மலரே தென்றல் பாடும் கானம் இது.
தமிழ் சினிமாவில் இயக்குனர் பாக்யராஜ் இயக்கத்தில் வெளியான வீட்ல விசேஷங்க என்ற படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார் நடிகை பிரகதி. பெரிய மருது, சும்மா இருங்க மச்சான், வாழ்க ஜனநாயகம், ஜெயம், கெத்து, பகீரா, எத்தன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். நாற்பத்தி ஒன்பது வயதான பிரகதி சமீபத்திய பேட்டியில் ஒரு மோசமான சம்பவம் பற்றி பகிர்ந்துள்ளார். அதில் ஒரு காமெடி நடிகர் படப்பிடிப்பில் தன்னிடம் சிக்னல் காட்டி அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய சொல்லி கேட்டார். அப்போது ஏதாவது பேசியிருந்தால் படப்பிடிப்பு நின்று போயிருக்கும். அதனால் நாம் ஷூட்டிங் முடிந்த பின் எதுவாக இருந்தாலும் பேசிக்கொள்ளலாம் என அவரிடம் கூறினேன். மேலும் படப்பிடிப்பு முடிந்த பின் அந்த நடிகரை கேரவனுக்கு வர சொன்னேன். கேரவனுக்கு வந்த அவரிடம் நான் உங்களிடம் ஏதேனும் சிக்னல் கொடுத்தேனா அல்லது வேறு ஏதேனும் தவறாக நடந்து கொண்டேனா என்பது குறித்து கேட்டேன். அதற்கு அவர் இல்லை என்று பதிலளிக்க, நீங்கள் என்னிடம் நடந்து கொண்டது தவறு. நான் படப்பிடிப்பில் ஏதேனும் உங்களிடம் பேசியிருந்தால் அது உங்களுக்கு தவறாக புரிந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. அப்படி எதுவும் நடக்காத போது ஏன் இவ்வளவு கீழ்த்தனமாக நடந்து கொள்கிறீர்கள்? இது உங்களுக்கே அசிங்கமாக இல்லையா? இப்போது உங்களிடம் இதை மரியாதையுடன் சொல்கிறேன் என்று கூலாக டீல் செய்ததாக பிரகதி தெரிவித்துள்ளார்.